Recent super star Sivakarthikeyan அவர்கள் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக ஆரம்பம் செய்த Sivakarthikeyan அவர்கள் எப்பொழுது ஆங்கர், டான்சர், கொமடியன், நல்ல ஹீரோ, இப்பொழுது பாடகர், தயாரிப்பாளர் என்று பல துறைகளில் பளிச்சென்று வெளிச்சமெறிந்து வருகின்றார் Sivakarthikeyan அவர்கள். ரஜினி முருகன் திரைப்படம் பலத்த வெற்றியை கொடுத்து பலத்த வருமானத்தை சம்பாதித்து கொடுத்தாலும் Sivakarthikeyan பாக்கெட் பைசா கூட நிறையவில்லை என்ற கவலையில் இருந்தார். இப்பொழுது ரெமோ படத்தை முப்பத்தி நாலு கோடிக்கு விற்றிருக்கின்றார். இந்த முப்பத்தி நாலு கோடி விபரம் வெறும் தமிழகத்தில் மட்டும் ஆன வியாபாரத்தின் நிலவரமாகும். இருப்பினும் Sivakarthikeyan அவர்கள் ஐம்பது கோடி வரை பிளான் செய்து வைத்திருந்ததாக கூறப்படுகின்றது. ரெமோ படம் வெற்றி அடைந்தால் அடுத்து மோகன் ராஜாவின் இயக்கத்தில் நடித்து கொண்டிருக்கும் படத்தை ஐம்பது கோடிக்கு விற்பனை செய்ய காத்திருக்கின்றார் Sivakarthikeyan அவர்கள். ரெமோவின் வெற்றியில்தான் இவரின் எதிர்காலமே தங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. எதிர்பார்த்த வெற்றி கிடைத்தால் ஐம்பது கோடி வரை செல்லும் இவர் மார்க்கெட், அதையும் தாண்டி வெற்றி கிடைத்தால் இவரின் மார்க்கெட் எந்த நிலைக்கு செல்லும் என்று எவராலும் எதிர்வு கூற முடியாத நிலையில் இப்பொழுது Sivakarthikeyan அவர்கள் இருக்கின்றார். இதுபோன்ற சினி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.